நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, சாயங்காலம் ஆனோடனே பொழுதுபோக்குறதுக்காக சரி கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போய் ரெண்டு பேரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, குடிச்சிட்ருக்காங்க. அப்போ இடையில வந்து ஒரு ஃபோன் அடிக்குது. ஃபோன் அடித்தோடனே அவர் நண்பர் சொல்கிறாரு, பாருப்பா ஃபோன் அடிக்குது, எடை அது எடை அப்படிங்கிறாரு. அட இருப்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. திருப்பி அடிச்சுட்டே இருக்குது. சரி எடுத்து பார்க்கலான்னு சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து ஃபோனை எடுத்து ஹலோ அப்படிங்கிறாரு. வீட்டிலேருந்து ஒரு பெண் குரல் கேட்குது. எப்போ வீட்டுக்கு வருவீங்க, எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு. நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன, எப்போ வருவீங்க, நான் எப்போ வந்தால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறார். சரி சரி நீங்கள் எங்கே இருந்தால் என்ன, எப்போ இருந்தால் எப்போ வந்தால் என்ன, நான் வந்து நகை வாங்க போகிறேன், ரெண்டு பவுனுக்கு தான் வாங்கலான்னு போனேன், ஆனால் மூணு பவுனில் தான் ஒரு செயின் நல்லா இருக்குது, அதை நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த அம்மா. சரி சரி எடுத்துக்கோ, உனக்கு விருப்பம்னா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஃபோன், அந்த ஃபோன் அடிக்குது. எடுத்து சொல்லுமா, திருப்பி கேட்குற, எப்போம்மா வருவீங்க, நான் எப்போ வந்தால் உனக்கு என்ன, நான் வரேன்மா, நான் வரேன் வரேன் சீக்கிரம் வரேன் அப்படின்னு. சரி நீங்கள் எப்போ வந்தால் என்ன வராட்டி என்ன, இது மாதிரி பட்டுப்புடவை கடைக்கு வந்தேன், நான் எஸ்டிமேட் போட்டது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஆனால் மூ மூவாயிரம் ரூபாய்க்கு இன்னொரு நல்ல பட்டு சேலை இருக்குது, அதை நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி. ஆ எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே ஃப்ரெண்டுக்கு கோவம்னாலும் கோவம். ஏண்டா நான் வந்து எனக்கு ஒரு குவாட்ரு வாங்கி கொடு, எனக்கு அதை வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்னா வாங்கி தரல, காசு இல்லை காசு இல்லைங்கிற, ஆனால் உன் வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும் நகை எடுத்துக்க காசு தரேங்கிற, பட்டு புடவை வாங்க காசு தரேங்கிற, அதுக்கெல்லாம் காசு எங்கடா இருந்து வந்துச்சுன்னு. அப்போ தான் அவர் சொன்னாராம், அட போடா பைத்தியக்காரா, இது எவனோ தண்ணியை போட்டுட்டு போதையில் ஃபோனை வச்சுட்டு போயிட்டான், அந்த ஃபோனை அடிக்கவும் நான் எடுத்து பேசினேன், ஏன்னா எங்கள் வீட்டில் முப்பது வருஷமாக இப்படி கேட்டதே கிடையாது, அவன் கேட்க கேட்க இப்படி கூட ஒரு அம்மா இருக்காங்களான்னு ஒரு சந்தோஷத்தில் சரிம்மா சரிம்மான்ட்டேன், அது என்னோடய ஃபோனே இல்லைன்ட்டார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் கிடைக்கிற சில கஷ்டங்கள்லாம் வரதான் செய்யும், அதை அப்படியே நமக்கு சாதகமாக சந்தோஷமாக அதை அனுபவிச்சுட்டு போகணும். இவர் பார்த்துங்க அதை பற்றி கவலையே படல, செல்லை எடுத்தார், சரிம்மா சரிம்மா எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மான்ட்டார். ஆனால் அவரோட ஃபோனு இல்லை. அது மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், எது கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை பற்றி கவலை விடுங்க, அந்தந்த சமயத்தில் நமக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்குது, இவர் மாதிரி ஃபோனை எடுத்து நல்லா சந்தோஷமாக பேசி வச்சிட வேண்டியது தான். அது மாதிரி நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சந்தோஷமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறுவோம், நல்ல இடத்துக்கு வருவோம். நீங்களும் நல்லா சந்தோஷமாக வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.